தமிழ்நாட்டில் GER என்று சொல்லப்படக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரிக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை 52 விழுக்காடு. 100 பேர் +2 படிச்சா 52 பேர் காலேஜுக்குள்ள போயிடுறாங்க தமிழ்நாட்டில். ஒட்டுமொத்த இந்தியாவின் சராசரி தமிழ்நாட்டையும் சேர்த்து நம்மளும் அதில் கான்ட்ரிபியூட் பண்றோம், 26 தான். அவங்களுடைய இலக்கு இன்னும் நீளமாக இருக்கிறது. ஆனால் நாம் அடைந்து விட்டோம் எப்போதோ. அதை குறைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைய காலேஜுக்கு போறதை தவிர்க்கணும். அவனுக்கு அதான் தேவை. அப்ப என்ன பண்றான்? 12ஆம் வகுப்பு முடிச்ச உடனே நீ உன் குடும்ப தொழிலை செய்யறதுக்கு நீ ஏன்பா படிச்சு வேலைக்கு போய் கஷ்டப்படுற, குடும்பத்துக்கு தான் தொழில் இருக்குல்ல, அதை செய்யு. 1 லட்ச ரூபா சும்மா தர்றேன், 3 லட்ச ரூபா குறைஞ்ச வட்டிக்கு தர்றேன், 5 லட்ச ரூபாய் கடன் தர்றேன், வாங்கி உன் குலத்தொழிலை ஜாதி தொழிலை செய் என்கிறான். நீங்க காணொலி பார்த்திருப்பீங்க, RVSP Maniyan என்று ஒருவர் RSSல VHPல பெரிய பொறுப்புகள் இருந்தவர். அவர் மேடையில் பேசுறாரு. திருநெல்வேலிக்கு போனேன், வழக்கமா தங்குற லாட்ஜில் தங்கினேன். அங்க ஒரு வண்ணா வந்தான். அவர் சொல்ற சொல்ல பயன்படுத்திங்க, நான் பயன்படுத்தல. ஒரு வண்ணா வந்தான், வழக்கமா எனக்கு அவன் தான் துணி துவைப்பான் இன்னு எல்லா இடத்துலையும். அவன்கிட்ட கேட்டேன், ரொம்ப காலமா இருக்கே, என்னடா உன் புள்ள என்ன பண்றான்னு கேட்டேன். என் பிள்ளை எம்ஏ படிக்கிறான்னு சொன்னான். என்னடா முட்டாளா இருக்கிய, உன் கையில தான் ஒரு தொழில் இருக்க, அதை உன் பிள்ளைய செய்ய சொல்ல வேண்டியதானே, அவனை போய் எம்ஏ படிக்க வச்சு அவன் என்னைக்கு வேலைக்கு போய் உனக்கு சம்பாரிச்சு கொடுக்க. இந்தியாவுடைய நாலேஜ் சிஸ்டம், இந்தியாவுடைய பண்பாடு என்பது பிறக்கும் போதே ஒருவனுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுப்பதுதான் இந்தியாவுடைய சிறப்பு. அதுதான் பாரதத்தினுடைய கலாச்சாரம். இதைத்தான் சங் பரிவார் பரப்பி கொண்டிருக்கிறது. சொல்றவர் யாரு? RVPS Maniyan. இப்ப யோசிச்சுங்க, ஒரு வண்ணார் வீட்டு பிள்ளை, ஒரு சலவை தொழிலாளியினுடைய வீட்டு பிள்ளை படித்து மாஸ்டர் டிகிரி வாங்கினா அங்க உட்கார்ந்து இருக்கிற பாப்பானுக்கு பொறுக்கல. அவன் என்ன சொல்றான்? உங்க அப்பன் பார்க்கிற தொழிலையே செய்யறதுக்கு கத்து கொடுன்றான். இது சொன்னதோடு மட்டுமல்ல தோழர்களே, இது சொன்னது RSS, செய்து காட்டி இருப்பது பாரதிய ஜனதா அரசு. அதுதான் விஸ்வகர்மா யோஜனா என்கிற திட்டம்.